ஆரம்பிச்சலாமா? வணக்கம் அனைத்து விவசாயிகளுக்குமே அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தோம்னா அஹ், தர்பூசணி தோட்டத்தில் தான் இருக்கோம். பெருங்களத்தூருங்கிற நம்ம ஏரியாவில், திருவண்ணாமலை மாவட்டம் பெருங்களத்தூர் ஏரியாவில் தான் நம்ம இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏக்கரில் வந்துட்டு இப்போ தர்பூசணி வந்து நம்ம என்ரூட்ஸ் பொருளை பயன்படுத்தி ஆஹ், நல்ல ஒரு மகசூல் எடுத்திருக்காரு. அந்த நம்ம அந்த விவ விவசாய விவசாயி பேர் வந்து சிவகுமார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணன்ட்ட இப்போ அவர்கிட்ட நம்ம கேட்போம். சொல்லுங்கண்ணா, எப்படின்னா வந்து நம்ம பொருளை பயன்படுத்தினீங்க?
சார், நம்ம வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நெட்டு பத்து நாளையிலேருந்து இது இந்த மருந்து தான் அதிகமாக யூரியா உரமே யூஸ் பண்ணல.
கரெக்டாக. ம். ஓகே.
இந்த மருந்து மட்டும் தான் விட்டுருக்கு.
சரி.
அதாவது ஒரு டைமுக்கு முருகன்றவர் தான் நம்மளுக்கு மருந்து கொடுத்துருக்காரு.
ஓகே.
இவர் தான் கொடுத்துருக்காரு மருந்து. இவர் கொடுத்த பிற்பாடு இது எப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இது வந்து பயம் தான் எனக்கு. ஏன்னா முதல் பார்த்தீங்கன்னாவே விதையே ஒரு பாக்கெட் வந்து ஆயிரம் ரூபா வருது.
சரி சரி.
நம்ம வாங்கியிருக்க விதையே வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்துக்கு விதையை வாங்கியிருக்கேன்.
பதிமூணாயிரம்.
அது மருந்து கடையில் கேட்க போனால் ஒரு மருந்து கடையில் பேப்பர் சீட்டு போடாத வரவே வராது, நீங்கள் தேவையில்லாம வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டாரு.
ம். ம்.
அப்பயே மன உடச்சலுக்கு ஆளாகிட்டேன் நான்.
புரியுது.
இருந்தாலும் முரு முருகன்றவர் என்ன பண்ணாருன்னா, இதையும் நான் வர வச்சு காமிக்கிறேன், வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வர வச்சு அதுக்கு தகுந்த பரிமருந்து இப்போ நாங்கள் இதுதான் ரீசன்.
ம். நல்லா எடுத்திருக்கீங்க.
ஆமாம்,
ஒரு மல்ச்சிங் ஷீட்லாம் போடாமையே இந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட் எடுத்திருக்காங்க நம்ம என்ரூட்ஸ் பொருளை பயன்படுத்தி. உண்மையிலேயே பாராட்டணும். இந்த ஃபீல்டை நம்ம முருகன் சார் வந்து அந்த அளவுக்கு அருமையாக ஃபாலோ பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். அவர் தான் பாராட்டணும். ஆஹ் வேற என்ன சார், நீங்கள் ரெக்கவரி எப்படி பார்க்குறீங்க?
நமக்கு வந்து வாரத்துக்கு ஒரு டைம் இவர் வந்து பண்ணிடுவார் மருந்து.
ம்.
இந்த மருந்து அடிங்க, இந்த மருந்து ஃபஸ்ட்டு இவ்வளோலேருந்து விட்டுனே வாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வருவார்.
ஓகே.
வாரத்துக்கு ஒரு டைம் வந்து கண்டினியூ பண்ணிட்டுருவார். அவர் பார்க்கறது அவர் கொடுக்குற மருந்து தவிர வேண்டாம் யூஸ் பண்ண தெரியல.
ம். பண்ணுறதில்ல.
ஆமாம் ஆமாம், என்டர்டைன்மெண்ட் தான்.
ஒன்லி என்ரூட்ஸ் மட்டும் யூஸ் பண்ணுறீங்க.
யூரியா உரம் கூட இன்னும் இன்னும் செடி பார்க்கலங்க.
ஓகே. ஓகே.
பாருங்கள், செடி ஒரு செடி கூட வாடலை, மற்ற மரத்தா ஒன்று இருக்கு, இன்னும் அப்படியே பக்காவாக இருக்கு பாருங்க.
ம். சரிங்க.
ம்.
ஆ, அப்படியே வண்டி கொஞ்சம் காட்டுங்க சார். காட்டிங்க சார். ஆ.